அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, காலை பொழுதிற்காக உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவன் தமது அளவில்லாத கிருபைகளினால் நம்மை நடத்தி செல்வாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஒரு உதாரணத்தை பவுலடியார் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு ஓட்டப்பந்தயத்தை நமக்கு முன்பாக காண்பிக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தயத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. நமக்காக ஒரு பந்தய பொருளை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த ஓட்டத்தின் முடிவில் ஒரு நீதியின் கிரீடம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. பந்தய பொருளை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். பவுலடியார் நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று சொல்லுகிறார். ஓட்டம் எப்படி இருக்கணும்னா, ஒரு பந்தய சாலையில் ஓடுகிறவனுடைய, ஒரு வீரனுடைய ஓட்டம் எப்படி இருக்கும்னா, அந்த பந்தய பொருளை நான் பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கும். அதே போலவே அந்த பந்தய பொருளை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வதற்காக அந்த ஒரே நோக்கத்தோடு ஓட வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுக்கு என்ன தேவைங்கிறதையும் பவுலடியார் சொல்லுகிறத நீங்கள் பார்க்கலாம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரத்தில் 12வது வசனத்தில் இருந்து 14 வரை நான் வாசிக்கிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணுகிறதில்லை. கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். சகோதரரை, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். 3 காரியத்தை அவர் சொல்கிறார். ஏதோ நான் ஓடிட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு இல்லை, இல்லை முழுவதுமாக என்ற பயிற்சி நன்றாக இருக்கிறது, நான் நன்றாக பயிற்சி பெற்றிருக்கிறேன் என்பது இல்லை. பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளுகிற வரை என் வாஞ்ச, என் ஆசையெல்லாம் அதுக்கு மேலேயே இருக்குதே. அந்த டிட்டர்மினேஷன், உறுதிப்பாடு, அந்த பந்தய பொருளை நான் பெற்றே தீருவேன் என்ற ஒரு வாஞ்சை எனக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லுகிறார். ரெண்டாவது காரியம் ஒன்று சொல்கிறார்.
நான் அதை பிடித்து கொண்டேன், அந்த உறுதிப்பாடு எனக்குள்ளே இருக்கிறது, அதில் உறுதியாக இருக்கிறேன் என்பது இல்லை. அதை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு காரியத்தை நான் செய்கிறேன். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி ஓடுகிறேன். சில எனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற அந்த பந்தய பொருளை மட்டும்தான் நான் பார்க்கிறேன். எனக்கு பின்னால் இருக்கிறத நான் பார்க்கறதில்லை. பழைய வாழ்க்கையை நான் பார்க்கறதில்லை. நான் பட்ட பிரயாசங்களை நான் பார்க்கறதில்லை. எப்போ நான் அந்த பந்தய ஸ்தாலில் கால் எடுத்து வைத்து என் கண்களுக்கு முன்பாக அந்த பந்தய பொருள் மாத்திரமே தெரிகிறது, பெற்றுக்கொண்டே ஆவேன் என்ற வேகத்தோடு நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மூணாவது ஒரு காரியத்தை சொல்கிறார். நான் எனக்கு முன்பாக இருக்கிற அந்த பந்தய பொருள், என் நோக்கம், எண்ணம், என் சிந்தனை எல்லாம் அதை நோக்கியே இருக்கிறது. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று சொல்லுகிறார். என் ஓட்டம் தொடர்கிறது, என் ஓட்டம் தொடர்கிறது. ஏதோ ஒரு நாளில் முடிச்சிட்டேன், பந்தய பொருளை பெற்றுக்கொண்டேன் என்பது இல்லை. அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொண்டுகிறவரை நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். என் ஓட்டம் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்ற ஒரு வேகமும் வாஞ்சையும் உறுதிப்பாடும், நமக்கு முன்பாக இருக்க பந்தய பொருளை மாத்திரம் கண்களுக்கு முன்பாக நிறுத்தி ஓடுகிற ஒரு ஓட்டத்தையும் கர்த்தர் விரும்புகிறார். இந்த பவுலுடைய தன் வாழ்க்கையில் அந்த ஓட்டத்தை எப்படி முடித்தேன் என்பதையும் எழுதுகிறார். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரத்தில் 7வது வசனத்தில் 8வது வசனத்தில் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இந்த ஓட்டத்தை நான் முடிச்சிட்டேன், தொடர்ந்து ஓடினேன், இந்த ஓட்டத்தை முடித்தேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நீதியின் கிரீடத்தை ஆண்டவர் பிரசன்னமாக அந்த நாளில் எனக்கு தருவார். அதனால் அவர் அந்த பந்தய பொருளை வழங்கக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளில் இந்த ஓட்டத்தை முடித்த எனக்கு அந்த பந்தய பொருளை அவர் தருவார் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு காரியத்தை சொல்கிறார். எனக்கு மாத்திரமல்ல, இந்த பந்தய பொருளுக்காக காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும், அவர் வருகை எதிர்நோக்கி காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் தருவார் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நம்பிக்கையில் உறுதியாக நமக்கு முன்பாக இருக்கிற அந்த பந்தய பொருளை நோக்கி நீங்களும் நானும் வேகமாக ஓடிக்கொண்டே இருப்போம். பின்னானவர்களை பார்க்காதீங்க, சைடில் பார்க்காதீங்க, லக்கை நோக்கி பார்த்து ஓடுவோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளுவோம். அவருடைய கிருபைகளை கர்த்தர் தருவாராக. ஆமென்.